நேற்று இந்துஸ்தான் வந்தேன், நாளைக்கு ஈரோடு போவீங்க, திருப்பூர் போவேன், அங்கேயும் வருவேண்ணா. இல்லை பார்க்கறக்குண்ணா.
நல்லபடியாக வேலை பண்ணுங்க, வீட்டை பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
அதுக்காக தான் நான் இந்த வேலைக்கு வந்தேன்.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
மொட்டை மாடி பார்ட்டிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
மொட்டை மாடி பார்ட்டிக்கு என்ன சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னா நான் ரெடி. ஸோ என்றைக்குமே அவங்களோட வேலை அதுதான் ப்ரையாரிட்டியாக இருக்கணும்.
நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு எதாவது க்ரைட்டீரியா இருக்கா?
ஆ
ஏன்னா எல்லாமே ஹிட்டு.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே ஹிட்டெல்லாம் கிடையாது. கடைசியில் ரெண்டு கொஞ்சம் சரியாக போகல கமர்ஷியலி.
பிளட்டி பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்பான்னு ஒரு கட்டி பிடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி இந்த மூணு படத்துலையும் இல்லையோங்கிறது என்னோட ஃபீல். தயவுசெய்து அடுத்த படங்களையாவது கொஞ்சம் மாற்றி.
படம் சக்ஸஸ் ஆகும்போது என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி தான் இதுவுமே. டெஃபினட்டாக பாயிண்ட்ஸ் எல்லாமே டேக்கன். டே ஒன்ல எதுவுமே இல்லாத போது எனக்கு ஹெல்ப் பண்ண பண்ணியிருப்பாங்களே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்களாம் இன்னைக்கு வரைக்கும் என் கூட நல்லபடியாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களும் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கிறேன். அதுதான் பெரிய சக்ஸஸாக நான் பார்க்குறேன்.
சீசன் த்ரீ வந்து தான் எங்களை வந்து மோஸ்ட்லி பார்க்க வச்சது. ஸோ நீங்கள், சாண்டி அண்ணன், லாஸ்லியா, ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து தான். ஆனால் இப்போ இருக்கிற சீசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களோட கருத்து நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
டு பி ஃப்ராங்க், நான்
இந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் சினிமாக்குள்ளே வரணும்னா என்னென்ன பண்ணணும்?
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Hi Kavin.
Hi hi hi.
ஒரே ஒரு கொஷின் தான்.
ஆ
மொட்டை மாடி பார்ட்டிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
மொட்டை மாடி பார்ட்டிக்கு என்ன சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னா நான் ரெடி. ஆனால் பசங்க பயங்கர பிஸியாக இருக்காங்க. ஆனால் அதுதான் அதில் சூப்பரான ஒரு மேட்ருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இத்தனை வருஷமாக பண்ண உழைப்பு எல்லாத்துக்குமே சேர்த்து இன்றைக்கி அவங்க ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்றைக்குமே அவங்களோட வேலை அதுதான் ப்ரையாரிட்டியாக இருக்கணும். ஸோ நானுமே என்னென்னா அந்த படத்துக்கான மொட்டை மாடி பார்ட்டி திருப்பி அவங்க பண்ணாங்கன்னா அதுதான் அவங்களுக்குமே சூப்பராக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச பசங்க எல்லாமே டயங்கரமோட ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்.
Hi Kavin.
Hi hi hi.
கோயம்புத்தூருக்கு வந்து ஒன் வீக் தான் ஆகுது, அதுக்குள்ளே I got something special here.
ஐயோ, I'm glad.
எனக்கு ஒரு கேள்வி, நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு எதாவது க்ரைட்டீரியா இருக்கா?
ஆ
ஏன்னா எல்லாமே ஹிட்டு. நான் போய் வந்து கிஸ் படம் பார்த்தேன். சரி சம்திங் எதா எதா இருக்கும் இந்த சொசைட்டிக்கு மெசேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும்னா அப்படியே அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஃபேண்டசி மிக்ஸ்டாக இருந்துச்சு. அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், செம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்தது. சரி, எந்த க்ரைட்டீரியா வச்சு நீங்கள் ஸ்கிரிப்டெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க? ஆர் சும்மா ட்ரை புதுசாக ட்ரை பண்ணுவோம், it always works out for me, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே ஹிட்டெல்லாம் கிடையாது. கடைசியில் ரெண்டு கொஞ்சம் சரியாக போகல கமர்ஷியலி. அதை தாண்டி அதுதான் எனக்கு படம் வந்து இந்த வேலைக்கு இன்னைக்கு நம்ம வந்துட்டோம், இப்போ வண்டி ஒரு மாதிரி நல்லா ஓடின்னு இருக்கு, அது ஓகே. ஆனால் இதெல்லாமே ஆரம்பிக்கும் போது நம்ம ஒன்று யோசிச்சிருப்போம்ல, ஒரு நல்ல ஆக்டராக ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் தான் அன்னைக்கு என்னோட ஆசையாக இருந்தது. ஸோ அது எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஹாப்பி பண்ணிக்கிட்டா தான் அடுத்த எல்லாரையுமே ஹாப்பி பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் இப்போ அட்லீஸ்ட் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸாக அது இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான். பார்க்குற உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் பண்ணுறது தான். அட் the same time அது ரொம்பவும் எக்ஸ்பெரிமெண்ட்டாகவும் போயிடக்கூடாது, அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டும் இருக்கேன். மேபி இது அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கரெக்டும் பண்ணி எனக்கும் பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி அடுத்தது எல்லாமே அந்த ஆர்டரில் வரும்னு நம்புகிறேன் நான்.
Thank you.
Thank you thank you.
Hi Kavin.
Hi sir. Hi sir.
என்னோட கேள்வின்னு சொல்ல மாட்டேன், விமர்சனம். எனக்கு வந்து உங்களோட ஸ்டார் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம், பிளட்டி பேக்கர் பிடிச்ச படம், கிஸ்ஸும் ரொம்ப பிடிச்ச படம். ஆனால் மூணுலேயுமே ஒரே மாதிரி ஒரு சின்ன ஒரு முழுமை அடையாத தன்மை இருக்கும்னு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்திருக்கலாமே. இப்போ கலை பார்த்தீங்கன்னா வர மாதிரியே ஒரு சீன் வச்சுருக்கலாம். கடைசியாக அந்த ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உள்ள சீனில் கூட அவர் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க ஃபேமிலியோட ஒரு இருக்க மாதிரி ஒரு சீன் வச்சுருக்கலாம். அல்லது பிளட்டி பேக்கரில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்பான்னு ஒரு கட்டி பிடிச்சிருக்கலாம். அந்த பிளட்டி பேக்கர் பார்த்தீங்கன்னா அருமையான படம் தான். ஆனால் முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி அவன் அப்பான்னு கட்டி பிடிச்சிருந்தானே எல்லாருக்கும் ஒரு ஃபுல் ஃபுல்ஃபில்லாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு தோணுது. கிஸ்லையும் அப்படி தான். கிஸ் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குது, பட்டு அந்த கல்யாணத்தில் ஏன் எல்லாருமே ஒரு கேரக்டர் வச்சு ஒரு ஜாலியாக இருக்கப்ப அந்த மூவி பேர் அந்த குரூப் பேர் போகிற மாதிரி கூட போட்டிருக்கலாம். ஸோ ஒரு முழுமையடைய வெளியே இப்போ டாடரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த படுத்திருந்தீங்களே, மூணு கேரக்டர்ஸும் படுத்திருக்கப்போ அந்த நிறைவு வந்து ரொம்ப ரொம்ப அருமையான படம். பட் தேட்டர் விட்டு வெளியில் போகிறப்ப ரொம்ப நிறைவாக இருந்தது எங்களுக்கு போகிறப்ப. அந்த மாதிரி இந்த மூணு படத்துலையும் இல்லையோங்கிறது என்னோட ஃபீல். தயவுசெய்து அடுத்த படங்களையாவது கொஞ்சம் மாற்றி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னா கூட அது எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக சார்.
அது உங்ககிட்ட சொல்லணும். அதுக்காக தான் ஆல்
இல்லை இல்லை கண்டிப்பாக சார். எப்படி நல்ல கமெண்ட்ஸும் படத்துக்கு ஒரு பாசிட்டிவாக படம் சக்ஸஸ் ஆகும்போது என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி தான் இதுவுமே. டெஃபினட்டாக பாயிண்ட்ஸ் எல்லாமே டேக்கன். நிச்சயமாக மாஸ்கோட பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரும்போது நீங்கள் முழுமையாக வெளியில் வருவீங்க நான் நம்புகிறேன்.
ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா ஸ்டார் ரொம்ப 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 பிடிச்ச படம்.
பார்த்து சொல்லுங்கள்.
அன்ஃபார்ச்சுனேட்டாக அதை எதிர்பார்த்த அளவு இதாகல. All the very best for Mask.
Thank you sir. Thank you sir.
Thank you.
Thank you sir.
Hi sir.
Hi ஹாய்ப்பா.
உங்களோட big fan.
Thank you thank you.
உங்களோட பெரிய சக்சஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
பெரிய சக்ஸஸா?
ஆமா.
நான் டே ஒன்ல எதுவுமே இல்லாத போது எனக்கு ஹெல்ப் பண்ண பண்ணியிருப்பாங்களே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்களாம் இன்னைக்கு வரைக்கும் என் கூட நல்லபடியாக இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்களும் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கிறேன்.
ஓகே
அதுதான் பெரிய சக்ஸஸாக நான் பார்க்குறேன் நான்.
சார், உங்க கூட ஒரு ஃபோட்டோ கிடைக்குமா?
ஆ எடுத்துக்கலாம், முடிச்சுட்டு போகும்போது அப்படி எடுத்துக்கலாம்.
Thank you sir.
Thank you thank you.
Thank you sir. Okay sir.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா Mask படத்துக்காக.
Thank you.
Sorry, எனக்கு ஹெல்த் கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லை. ஈவன் தோ நான் உங்களை பார்க்கணுன்னு சொல்லி வந்திருந்தேன், நானே என் ஒய்ஃபும்.
No problem. ஐயோ
அண்டு நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அப்பார்ட் ஃப்ரம் the movie, இந்த பிக் பாஸ் அப்படின்றது இந்த சீசன் த்ரீ வந்து தான் எங்களை வந்து மோஸ்ட்லி பார்க்க வச்சது. ஸோ நீங்கள், சாண்டி அண்ணன், லாஸ்லியா, ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து தான். ஆனால் இப்போ இருக்கிற சீசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களோட கருத்து நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? Why because that scenario is different and right now இப்போ இருக்கிறது வந்து உங்களோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை.
இல்லை, நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் முழுசாக தெரியாமல், அதோட உண்மைத்தன்மை தெரியாமல் அதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நினப்பேன் நான். டு பி ஃப்ராங்க், நான் ஓரளவுக்கு முழுமையாக பார்த்த சீசன் அப்படின்னா சீசன் ஒன்று. அதுவும் அவங்க ஓவியா இருந்த வரைக்கும் தான் பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு அது டிவி ஆஃப் பண்ண பல குரூப்பில் நானும் ஒருத்தன். அதுக்கப்புறமேட்டு நான் எந்த சீசனும் நான் பார்த்ததில்ல. அதனால் எதுவுமே தெரியாமல் நம்ம கமெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
மாஸ்க்னு வச்சிருக்கீங்களே படம் பேரு, அதில் ஏதாவது உள்குத்து இருக்கா?
ஆ
அப்புறம்
மாஸ்க்குங்கிறது வெளி பெருசாக வெளிப்படையாக தெரியணும்னு நல்லா வெளிக்குத்துன்னு தான் நாங்கள் நினச்சின்னு இருக்கிறோம். அதில் உள்குத்தெல்லாம் இல்லை.
okay
அந்த மாஸ்கை போட்டு ஒரு கும்பல் வந்து பணத்தை திருடுவாங்க படத்தில்.
okay
MR Radha sir மாஸ்க்கை போட்டு வராங்க இல்லையா ட்ரெய்லர்லலாம், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பணத்தை திருடுவாங்க. அது என்ன பணம், அந்த கேங் யார், எதுக்காக திருடுறாங்க அப்படின்றது எல்லாமே தான் கதை.
bro one more thing, என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே, அவங்க பேர் நௌஃபியா.
ஆ
நீங்கள் விஷ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
பேர் என்ன?
நௌஃபியா.
Happy birthday Raufiya, God bless. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you.
என்னன்னா நீங்க படம் எல்லாமே எஃபெக்ட் எடுத்து எல்லாமே சூப்பரா பண்றீங்க. ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு புதுசா உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது சீன்ஸ் கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த படத்துலயும் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பா ஒரு சீன்ஸ் பிடிச்சிருக்கும் உங்க ஷூட்டிங் எடுக்கும்போது. ஸோ அதுல ஏதாவது உங்களுக்கு
நான் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தேன், இந்த படத்தோட லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் எனக்கு ஓவரால் கதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காகவும் எனக்கு இருந்தது. அதாவது ஒரு நாலு பேரை பத்து பேரை அடிக்கிறதும் ஹீரோயிசம் தான். ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளால் முடியும்னு நம்ம நம்புறது ஒன்று இருக்குல்ல. அட் the same time நம்ம நல்லது பண்ணணும்னு நினச்சாலுமே அதுவுமே ஹீரோயிசம் தான். ஸோ இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு காமன் மேனாக இருக்கிற எல்லாருமே தங்களை தாங்க ஒரு ஹீரோவாக உணர்வாங்கன்னு நான் நம்புகிறேன். அதுதான் நான் நம்பின விஷயம். படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
யா ஃபேன் சார்பா ஒரு கேள்வி, உங்களோட அடுத்த படத்துக்கு நாங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ பிக் ஸ்கிரீன்ல இன்னும் அடுத்த படத்துல பார்க்கலாம்?
இப்போதைக்கு இதை பார்த்துருங்களேன்.
கண்டிப்பா அதை பார்ப்போம். இல்ல வேற ஏதாவது அப்டேட்ஸ்?
இதை நம்பி தான் எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் எல்லாம் போட்டு இங்கே வந்திருக்கிறோம். ஸோ இருபத்தி ஒன்றாம் தேதி Mask எல்லாருமே பாருங்கள்.
இல்ல வேற ஏதாவது அப்டேட்?
அதுக்கு அடுத்த படத்தை அதுக்கப்புறமேட்டு பேசுவோம்.
கண்டிப்பா.
நெகட்டிவ் ரோல் பண்ற ஐடியா இருந்தா தமிழ் இண்டஸ்ட்ரியில யாரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு நெக்ஸ்ட் மூவி பண்ணுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு Mask பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறலாம் தாண்டி இந்த கெட்டவங்க குரூப்பில் இருக்கிறதுலே யார் நல்லவன் கண்டுபிடிக்கிறது தான் இந்த படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இது அதுக்கான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதையும் பார்த்துட்டே சொல்லுங்கள்.
Thank you sir, thank you.
Okay,
ஆனால் ஒரு வழியாக உங்களை பார்த்துட்டேன்னா உங்களோட பெரிய ஃபேன் நான் சீரியஸாகவே. இங்கே வந்ததுக்கு வேண்டி சொல்ல, சீரியஸாகவே நான் நேற்று Hindustan வந்தேன், நாளைக்கு ஈரோடு போவீங்க, திருப்பூர் போவேன், அங்கேயும் வருவேனா.
thank you. ஐயோ தேங்க்யூப்பா, thank you.
Sweet sweet.
இல்லை, பார்க்கறக்குண்ணா.
நல்லபடியாக வேலை பண்ணுங்க, வீட்டை பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
அதுக்காக தான் நான் இந்த வேலைக்கு வந்தேன்.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அவ்வளோதான், அது இருந்தாலே போதும். Thank you.
அண்ணா, இல்லைண்ணா, என்னோட கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் பிக் பாஸில் நான் ஃபெயிலியர் பார்த்துருக்கேன், ரிஜெக்ஷன் பார்த்துருக்கேன், ஆடிஷன் போய் பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அங்கேருந்து இங்கே ஒரு ஸ்டேஜ் பெரிய ஒரு லெவலில் வந்திருக்கீங்க சினிமாவில். இப்போ சினிமாவில் நானும் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேங்கண்ணா ஒரு ஃபைவ் இயர்ஸாக. சினிமாக்குள்ளே வரணும், சினிமா ஒரு ஏக்கமாக பார்த்துட்டு இருக்க எங்களை மாதிரி பசங்களுக்கு சினிமாக்குள்ளே வரணும், சாதிக்கணும், எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் சினிமாக்குள்ளே வரணும்னா என்னென்ன பண்ணணும்?
எனக்கு இதுதான் இதுக்கான வழி, இதுதான் இதுக்கான ரூட் அப்படின்னு யாருமே எழுதி வைக்கலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது ஒவ்வொரு விதமாக நடந்திருக்கலாம். நான் என் லைஃப்பில் நடந்த விஷயத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதே மாதிரி எத்தனை பேருக்கு நடக்குங்கிறது என்ன கேட்டாலுமே தெரியாது இல்லையா? ஸோ ஒரு பாயிண்டில் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு ஓகே இந்த வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நான் நினச்ச போது அது நினைக்கிறது ஓகே, அதுக்காக நீ என்ன கற்றுக்கிற என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு என் ஃப்ரெண்ட் என்னை கேட்டான். தெரியலையேடா அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆசைப்படுறதுக்கேற்ற தகுதியை வளர்த்துக்கணும். அதுக்காக நீ இந்த ஆக்டிங் கிளாஸ் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூத்துப்பட்டறையெல்லாம் இருக்கு இல்லையா சென்னையில், அங்கேருந்து வெளியில் வந்த ஒரு சிலர்கிட்ட நான் அந்த ஆக்டிங் ஸ்கூல் அந்த மாதிரி போக ஆரம்பித்தேன். அட் the same time வாய்ப்பு ஒரு பக்கம் தேடிட்டு இருந்தேன், இன்னொரு பக்கம் டெஃபினட்டாக அந்த வாய்ப்பு தேடி போய் வரதுக்கெல்லாம் நம்ம வண்டியில் போகணும் வரணும், பெட்ரோல் போடணும், அதுக்கான ஒரு எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்கு இல்லையா? அதுக்காக நான் எம்சி பண்ண ஆரம்பித்தேன். எம்சினா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் இதெல்லாமே நிறையா ஹோஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதில் கிடைக்கிற காசு ஒரு மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் வேலை செய்வேன், மீதி பதினஞ்சு நாள் வாய்ப்பு தேடுவேன். ஸோ that எனக்கான வீட்டை பெருசாக நம்ம டிபெண்ட் பண்ணாமல், இல்லை அவங்களையும் நம்ம தொந்தரவு பண்ணாமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு அதை ஓட்டுறதுக்கான கரெக்டான இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அது இப்படி இருந்துச்சு. ஸோ டெலிவிஷன் ஆகட்டும், ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஆகட்டும், எல்லாமே பேரலாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் டெலிவிஷனில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அங்கேருந்து அதுக்கப்புறமேட்டு எல்லாமே என்னன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நான் வந்த வழி. இதில் தான் நான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம வந்து அதுக்கான திறமையும் வளர்த்துக்கிட்டு அந்த பேஷன்ஸும் ரொம்ப முக்கியம். அட் the same time எந்த அளவுக்கு சின்சியராக ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Thank you, thank you so much. So எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ நேரம் இருந்து அஹ், ரொம்ப அழகா இந்த ஈவெண்ட்டை அடுத்த கட்டம் எடுத்துட்டு போயிருக்கேன் அப்படிதான் சொல்லணும். ஸோ எல்லார் சார்பாகவும், Behind Talkies சார்பாகவும் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஃபோட்டோ காத்துட்டு இருக்கு.
So I think ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஃபோட்டோ அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு கேள்வி தோணுது. இந்த Kavin அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க Kavin?
Thank you தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு அவன் ஏதோ ஒரு விஷயத்த நம்பி இருப்பான் இல்லையா, அந்த நம்பிக்கை தானே இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு.
ம்
ஸோ நீ நம்பினது கரெக்டா அப்படின்ட்டு அவனுக்கு thanks வேணா சொல்லிக்கலாம்.
ஓகே. ஆஹா, I think எல்லாருக்கும் பின்னாடியுமே ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மளை ஓட வைக்கும். அந்த ஓட்டம்கான ஒரு தேடல் நிச்சயமா அஹ், நம்மளை விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. அதை எப்பவுமே அவர் கூட இருக்கு. அதனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் அழகா ஜெயிச்சுட்டே இருக்கீங்க. தொடர்ந்து எல்லாத்துலயுமே நீங்க சக்சஸ் மட்டும் தான் பார்க்கணும். அண்ட் லாஸ்டா ஒரே ஒரு கேள்விதான். படம் பேர் Mask.
ஏழாவது லாஸ்ட் இது.
ஏ இல்லப்பா, இதோட லாஸ்ட் முடிச்சுக்கிறேன். Mask அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்களே Kavin, ஆனா அவங்க Mask போட்டு தான் சுத்துறான்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அந்த மாதிரி உங்க லைஃப்ல யாராவது இருக்காங்களா இல்லையா Mask?
இதோ எதிரிலே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஐயா ஐயா, என்னய்யா எப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை புரியலையே, கேள்வி மட்டும் எப்படி இருக்குது, பதில் இப்படி வந்தால் எப்படி இருக்குது?
ஏ, கி- அம், ஆமா ஆமா, இது கஷ்டம். இப்போ இதுதான் தம்ப்நெயில்ல வரும்னு நினைக்கிறேன். But anyways, thank you, thank you so much. So one more time உங்களோட ஃபேவரட் ப்ராமிசிங் ஆக்டர் Kavin உக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே, ஸோ எங்களோட டைட்டில் ஸ்பான்சர் ஸ்ரீவர்மா கிளினிக் அவங்க கிட்ட இருந்து ஒரு special gift hamper. Thank you sir, thank you so much for joining. Thank you Kavin, thank you.
First of all, ஏன்னா சில ஈவெண்ட்ஸ் எல்லாம் நான் இப்போ சென்னையில் இருக்கும்போதும் சரி, இங்கே இருக்கும்போதும் சரி, அந்த நின்று பார்க்குறதுக்கு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு மனசு ஒன்று வேணும். ஸோ எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டெஃபினட்டாக எல்லாருக்குமே இருபத்தி ஒன்றாந்தேதி படம் ஒர்த்தாக இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்து பத்திரமா எல்லாரும் வீட்டுக்கு போங்க. Thank you, thank you so much, thank you sir.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.